வணக்கம் நேயர்களே, Kadavul Arul TV நேயர்கள் லட்சுமணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் பதினாறாம் தேதியிலேருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரை எப்படி இருக்க போதுதான் பார்க்க போகிறோம். எப்போதும் சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ அதை வந்து பா பாருங்கள். இந்த வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். என்னடா அது தசாபுத்தி பலன்களை பற்றி சொல்லலையேன்னு கேட்டிங்கன்னா அது நம்ம இப்போ தனி வீடியோ போகிறோம். ஸோ நீங்கள் அதில் போய் பார்க்கலாம், ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக பாருங்கள். இப்போ tip of the week miss பண்ணாதீங்க. விருச்சிக ராசி, விருச்சிக ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசியாதிபதி செவ்வாய். செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எட்டில் இருக்காருங்க. ஸோ பிரச்சனை என்னென்னா தனக்குத்தானே செல்ஃப் சூனியம் வச்சுக்கிறது, வேலையில் வந்து ஒரு சின்ன டென்ஷன் வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணுங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க, ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து என்றைக்குமே வந்து ஆறாம் அதிபதி எட்டில் இருக்கும்போது வேலையிலும் சரி, கடன் கடன் சம்மந்தமான விஷயங்கள், தாய் மாமன் உறவு, ஸோ இதிலெல்லாம் வந்து நமக்கு கொஞ்சம் லடாய் இருக்கும், கொஞ்சம் டென்ஷன் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கலாம், கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். அது வந்து செவ்வாய் வந்து இப்போ வந்து ராகுடைய சாரத்தில் போகும்போது குழந்தைகளும் கொஞ்சம் சேர்த்து பின்னாடி வச்சு அடிக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் வந்து அந்த பூர்வீகம் சம்மந்தமான விஷயங்களை எவனாச்சும் வந்து நிற்பாங்க. ஸோ குழந்தைங்க பூர்வீகம் சம்மந்தமான விஷயம் ஒரு சின்ன டென்ஷன் வந்து போகிறதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். வேலையில் இருக்கவங்க வந்து பேசாமல் அந்த இருக்கிற வேலையை பார்த்துட்டு போகணும். தேவையில்லாத லூஸ் டாக் போடுறது, ஏதாவது பேசுறதுன்னு வச்சிங்கன்னா வேலையை விட்டு போயிடலான்னு சில பேர் தோணும். வெளியூர் போய் வேலைக்கு போகிறேன்னுவான். ஸோ இதெல்லாம் வந்து விட்டுருங்க. ஏன்னா ஒரு விஷயம் நம்ம பிடிச்சமான விஷயம் நடக்கணும்னா நம்ம வந்து என்ன பண்ணணும்னா இன்னும் அடுத்த லெவல் போகணுன்னா கூட ஃபஸ்ட்டு வந்து இருக்கிற கிரிப்பை விட்டுறக்கூடாது. ஏன்னா வந்து வர வருமானத்தை விட்டுட்டு நான் வந்து அதுக்கு போகிறேன் இதுக்கு போகிறேன்னு போயிட்டிங்கன்னா அங்கே சரியாக அமையலைன்னா இருக்கிறதும் போயிடும். அதனால் ஃபஸ்ட்டு வந்து இருக்கிற இடத்தை ஸ்ட்ராங் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ட்ரை பண்ணுங்கள். வெளியில் நல்ல இடமா கிடச்சிருச்சு, கன்ஃபார்ம் ஆச்சுன்னா அந்த இடத்துக்கு போகிறது ரொம்ப நல்லது. அந்த மாதிரி ஒரு கன்ஃபியூஷன் ஸ்டேட்டஸ் இருக்குன்றனால நான் சொல்கிறேன், வேறு ஒன்றும் கிடையாது. கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது சுக்கிரன் ஏழாம் அதிபதி. ஸோ ஏழாம் அதிபதி சுக்கிரன் பன்னெண்டில் நீச்சமாக இருக்கும்போது கொஞ்சம் கணவன் மனைவி நடுவில் வந்து உள்ளுக்குள்ளே திட்டிக்கிறது ஒரு டென்ஷன் ஆகிறதுமான விஷயங்கள்லாம் இருக்கும். மாறிடும். வியாழக்கிழமைக்கு மேலே வந்து அது மாறினாலும் ஒரு கொஞ்சம் இந்த வாரம் மட்டும் கொஞ்சம் சில சலப்புகள் அப்படி இப்படி இருக்கும். அதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடுங்க. அதுக்கப்புறம் வந்து எட்டாம் அதிபதியான புதன். ஸோ எட்டாம் அதிபதி புதன் வந்து பார்த்திங்கன்னா வக்கரமாக ஒம்போதில் இருக்கும்போது அப்பாவுக்கு அவங்களும் ஒரு கிளாஷஸ் இருக்கும். வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு வந்து ஒரு மாதிரி ஒரு வேவரிங்காக இருக்கிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். பத்தாம் அதிபதி சந்திரன் வந்து சிறப்பான விஷயங்கள், நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள்லாம் கொடுக்கும். அதெல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் பதினொன்றாம் அதிபதி சூரியன் வந்து ஆட்சி பலத்தோட சூப்பராக இருக்கிறனால எல்லாமே, அதாவது என்னென்னா பத்தாம் அதிபதி வந்து மாறிடுவார் புதன் வியாழனில். ஸோ அதுக்கப்புறம் எல்லாமே சிறப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. எல்லாமே நல்ல விஷயந்தாங்க. ஸோ என்னை பொறுத்தவரை வந்து நல்ல விஷயம், நல்ல மாற்றம்னா ஒரு பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப அவசியம். மனசார ம இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ நல்ல விஷயம் நடக்கணும்னா பிரார்த்தனை பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ என்னடா அது தசாபுத்தி பலன்கள் சொல்லேன்னு கேட்பீங்க. ஸோ தசாபுத்தி பலன்கள் ஏன் சொல்லனா, உங்களுக்கு வந்து தசாபதி பலன் தனி வீடியோ போட்டுருவோம். ஏன்னா இது மொத்த வீடியோ போகணும் ரொம்ப பெருசாக இருக்கிறதுனால அது தனி வீடியோ போட்டுருவோங்க. Tip of the week. So tip of the வீக்கில் நம்ம பார்க்க போகிறது மூன்று விஷயங்கள். ஸோ மூணு விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, நமக்கு வந்து திதி அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப மேஜராக இருக்குங்க. ஸோ நீங்கள் என்ன திதியில் பிறந்தீங்களோ அது வந்து உங்களுடைய பூர்வ ஜென்மத்தில் நடந்த சில கர்மாக்களை சொல்லும். ஸோ அந்த விலகணும்னா அந்த திதிக்கான தெய்வங்களை வழிபாடு பண்ணுறது, அந்த மந்திர உச்சாடனங்களை பண்ணும்போது அந்த பூர்வீக கர்மாவிலேருந்து நம்ம வெளியில் வரோம். உதாரணத்துக்கு பார்த்தோம்னா சில ஆத்மாக்களோ சில துர்மரணங்கள் அந்த மாதிரி விஷயங்கள் ஏதோ ஒரு விஷயம் நம்ம பண்ணி தொலைச்சிருப்போம் நம்ம மூதாதையர், அது வந்து நம்மளை வந்து கட்டையை போட்டுக்கிட்டே இருக்கும் ஸோ லைஃப்பில். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் வெளியில் வர்றதுக்கு வந்து இந்த திதி வழிபாடுங்கிறது வந்து ரொம்ப சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். அதுக்கப்புறம் இந்த டே டு டே லைஃப்பில் நான் இன்றைக்கி எது பண்ணாலும் ஒரே டென்ஷன் ஆகுதுங்க, டே டு டே லைஃப்பில் ஒரே டென்ஷன் ஒரே பிரச்சனையாக இருக்குன்னா நட்சத்திரம். ஸோ எந்த நட்சத்திரத்தில் வந்து நீங்கள் பிறந்தீங்களோ அந்த நட்சத்திரத்துக்கான தெய்வங்களையோ அந்த நட்சத்திர தெய்வத்துக்கான மந்திர உச்சாடனங்களையோ பண்ணும்போது நீங்கள் வந்து அந்த டே டு டே ப்ராப்ளம்ஸ்லாம் சால்வ் ஆகி நீங்கள் ரிலீஃப் ஆகி வரலாம். ஸோ இது வந்து ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக அமையும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து அடுத்த லெவலுக்கு போகணுன்னா ஃப்யூச்சர் ஃப்யூச்சர் வந்து என் புள்ள பேரன் எல்லாம் நல்லா இருக்கணும், ஓஹோன்னு இருக்கணுங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து பண்ண வேண்டிய ஒரே விஷயம் என்னென்னா உங்களோட கிழமை. ஸோ நீங்கள் எந்த கிழமையில் பிறந்தீங்களோ அந்த கிழமைக்கான தெய்வங்களை வந்து வழிபாடு பண்ணும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்யூச்சரில் வந்து இருக்கிற உங்களோட குழந்தைகள் உங்கள் சந்ததிகள்லாம் வந்து ஒரு வேறு லெவலில் வந்து செட்டில் ஆகி சூப்பராக இருப்பாங்க. ஸோ அது ரொம்ப மெயினான விஷயம். ஸோ இந்த மூணு விஷயம் ரொம்ப மெயினுங்க. ஸோ இதுக்கப்புறம் மெயினான இன்னொரு விஷயம் என்னென்னா கர்ணம். ஸோ கர்ணம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களை பாதுகாக்கிறது, உங்களை சுற்றி ஒரு சேஃப்டி மெஷராக உங்களுக்குள்ளே பாதுகாக்கிற ஒரு விஷயம் எதுனா கர்ணம். ஸோ கர்ணநாதனை வழிபாடு பண்ணும்போது நம்மளை வந்து யாருமே வந்து அவ்வளோ இதை இப்போ டச் பண்ண முடியாது. அவ்வளோ சிறப்பான விஷயங்களையும் நல்ல விஷயங்களையும் கண்டிப்பாக கொடுக்குறது வந்து கர்ணநாதன் தான். ஸோ அதை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். லைஃப் வந்து வேறு லெவலில் மாறுறதை வந்து நீங்கள் கண்டிப்பாக பார்க்க முடியுங்க. ஸோ நல்ல விஷயம் நடக்கணும்னா பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ நல்ல விஷயம் நடக்கணும்னு சொல்லிட்டு உங்களை வந்து சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.